சகித்துக்கொள், சகிக்கணும். நீ சகித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன் என்று எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப சகித்து கொண்டிருக்கிறதை தேவன் ஒரு கிரியையாக பார்க்கிறார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் சொல்லிவிட்டுதான் ஒவ்வொன்றாய் சொல்லுகிறார். சொல்லும்போது சொல்லுகிறார், நீ சகித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். அப்படி என்றால் தேவன் கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கிற தேவன். இப்ப தேவன் பார்க்கிற கிரியைகளில் ஒன்று நம்முடைய கண்ணீர். நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கிக்கொள், நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எரேமியா முப்பத்தி ஒன்று பதினைந்து அந்த வசனத்துல நம்மால் பார்க்க முடியும். இங்கே தேவன் கிரியைகளில் ஒன்றாய் எதை சொல்லுகிறார் என்றால் சகித்து கொண்டிருப்பது. சில காரியங்களை சகித்து கொண்டிருப்பது. பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டது. அவன் அதை எடுத்துவிட வந்து நின்ற போது கர்த்தர் கிருபை உனக்கு போதும் என்கிறார். அதன் அர்த்தம் என்ன? அதை நீ சகித்துக்கொள். சில காரியங்களை நம்மை விட்டு தேவன் எடுக்கிறார், சில காரியங்களை விட்டு தேவன் நம்மை விலக்குகிறார். ஆனா சில காரியங்களை சகித்துக் கொள்ளும்படிக்கு தேவன் அனுமதிக்கிறார். ஏன் என்றால் அந்த கிரியைகளுக்கான பலனை தேவன் நமக்கு தர விரும்புகிறார். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியத்தை சகிக்கிறோமோ அதுதாங்க சோதனை. அதனாலதான் சோதனையை சகிக்கிறவன். எந்த ஒரு காரியத்தை நம்மால சகிக்க முடியலையோ அதை நம் நம்முடைய சோதனையா பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. சகிக்க கூடாத பாரமாய் சில காரியங்கள் வரும்போதுதான் நம்மையும் தாண்டி சில காரியங்கள் நம்மில் வெளிப்படுகிறது அல்லது நாம் வெளிப்படுத்துகிறோம். அதன் விளைவுகள் நாம் சுதந்திரிக்க வேண்டிய காரியங்களை சுதந்திரிக்க விடாதபடிக்கு தடை செய்கிறது அல்லது நம்மை தள்ளி கொண்டு போகிறது என்பதை ஒரு தேவ பிள்ளை புரிந்திருக்க வேண்டும். சகிக்கிறவர்களை பார்த்து பவுல் என்ன சொல்லுகிறார்னா, நீங்க எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க? புத்தி உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். அப்ப சகிக்கிறவங்க பரலோக பார்வையில யாரு? பத்து கன்னிகைகள் புறப்பட்டார்களாம், அதுல ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள்.
சகிக்கிறவங்க யாரு? புத்தி உள்ளவர்கள். மணவாளன் வந்து புத்தி உள்ளவர்களை கூட்டிட்டு போனாரா, புத்தி இல்லாதவர்களை கூட்டிட்டு போனாரா? ஒருவன் எதிலே துணி உள்ளவனா இருக்கிறானோ அதிலே நானும் துணி உள்ளவனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே அடுத்து என்ன சொல்றார்?
துணிவுள்ளவனாய் இருக்கிறேன். இப்படி புத்திகீனமாய் பேசுகிறேன்.
இப்படி புத்தியினமாய் பேசுகிறேன்.
பேசுகிறேன்.
சிலர் பேச மாட்டாங்க, ஆனா மிரட்டுவாங்க. இதே இது பழைய ஆளா இருந்திருக்கணும், அவ்வளவுதான். இதுக்கு நீங்க நாலு வார்த்தை நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். சிலர் சொல்லுவாங்க, ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி மட்டும் இது நடந்திருக்கணும். ஏன் லாஸ்ட் வீக் என்னாச்சு? அபிஷேகம் கிடைச்சிட்டு. சில பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு என்கிட்ட எதுவும் பேசாத, ஏன்? திருவிருந்து. இன்னைக்கு இன்னைக்கு இந்த டாபிக்கே என்கிட்ட ஏன்? திருவிருந்து. அப்ப நாளைக்கு என்ன விருந்து? கறி விருந்தா? அவங்க எதிலே துணி உள்ளவர்களா இருக்கிறார்களோ அதிலே நானும் துணி உள்ளவர், எனக்கும் பேச தெரியும். இயேசு மௌனமா இருந்தது பேச தெரியாததுனால அல்ல, சகித்ததுனால. சிலருக்கு ஒரு வார்த்தையாவது பதில் கொடுக்கலன்னா ஏதோ மாறி இருக்கும், ஏதோ மாறி இருக்கும். இல்ல, எப்படியாவது பேசிடணும், ஒரு வழியும் இல்லையா, அட்லீஸ்ட் ஸ்டேட்டஸ்லயாவது போட்டு, ஸ்டேட்டஸ்ல உறவுகளை நம்புவதை பார்க்கலும் இப்படி ஆயிரம். ஆமே, அடிச்சு விட்டுட்டு எப்பாடா இனி படுத்து. சகிக்கிறவனை பரலோகம் புத்தியுள்ளவனாய் பார்க்கிறது. எபிரேயர் பனிரெண்டு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சிலுவையை சகித்து. அப்படி என்றால் சகிக்கிற அனுபவம் என்பது கிறிஸ்து நமக்கு வைத்து சென்ற அடிச்சுவடு. எவன் ஒருவன் சோதனையை சகிக்கிறானோ அவன் கிறிஸ்துவின் அடிச்சுவடை தொடருகிறான் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் அடிச்சுவடை தொடருகிறவர்கள் சகிப்பார்கள். கிறிஸ்து வைத்து சென்ற அடிச்சுவடு அது. அவர் சகித்தார். சகிக்க முடியாத நிலை நம்மை குற்றத்துக்கு உட்படுத்துகிறது, ஏதோ ஒரு குற்றத்தை செய்ய வைக்கிறது. என்னால சகிக்க முடியலன்னு என்கிட்ட ஆயிரம் நியாயம் இருக்கலாம். ஆனால் கொரிந்து சபைக்கு பாரத்தோடு பவுல் எழுதுகிறார், உன்னால சகிக்க முடியலன்னா உன்னை ஏதோ ஒரு குற்றத்தை செய்ய வைக்கிறது. அந்த இடத்துல சகிச்சுட்டா நமக்கு கொஞ்சம் வலி இருக்கலாம், ஆனா ஒரு குற்றத்துக்கு நாம் தப்பு வைக்கப்படுகிறோம். அதனாலதான் சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று.
விளங்கின பின்பு. என்னால ஒரு காரியத்தை சகிக்க முடியலன்னா, இப்ப நைட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒருத்தங்க உங்களை பத்தி அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க, அதை கேட்டு கேட்டு உங்க உள்ளம் வந்து அப்படி பொங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கேட்டே ஆகணும்னு தோணும் தெரியுமா? கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம அன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நீங்க அடுத்த நாள் கேட்டா பாதி கோவம் குறைஞ்சிரும். ஓகே, அவங்கள்ட்ட இதை கேட்டே ஆகணும், எனக்கு மனசு ஆறல, மனசு ஆறல, நீ கேட்டுட்டேன்னா மனசு ஆறிரும். ஆனா உன்னை அறியாம அந்த நிலை உன்னை ஒரு குற்றத்துக்கு உட்படுத்துகிறது. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட, அந்த வசனம் அப்படி செய்கிறதை விட, அதை விட பெஸ்டா உனக்கு ஒரு அட்வைஸ் உனக்கு நான் சொல்றேன்.
விட
ஆமென். என்ன? நீங்கள் ஏன் அதை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் பொறுத்து கொள்ளுகிறதில்லை? என்னால சகித்துக் கொள்ள முடியலன்னா, சகித்துக் கொள்ள முடியாததுனால என்னில் வெளிப்படுத்துகிற காரியங்கள் அனை அனைத்துமே அநியாயமான காரியங்களை தான் இருக்குமே தவிர நியாயமான காரியங்களா இருக்காது. இது பேசுறது ரொம்ப ஈஸி. கர்த்தருடைய வசனம் பரம்பி மேற்கொள்ளுவதாக. ஆமென். அப்போ சகிக்க முடியலன்னா, சகிக்க முடியாததுனால நான் செய்கிற ஒரு செயல் ஆமென், அது அநியாயமா இருக்கிறது. ஜனங்களுடைய ஆரவாரம், எனக்கு தண்ணி கொடு தண்ணி கொடு, எதுக்கு எடுத்தாலும் முறுமுறுத்து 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 ஒரு கட்டம் தாண்டி மோசே கண்ட்ரோலை விட்டு பேசிடுவார். அது கர்த்தருடைய பார்வையில் நியாயமாய் இல்லை. கர்த்தர் மோசேட்ட சொல்றார், மோசே போதும் நீ ஓடினது, வந்துரு. ஆமென். மோசே ஜனங்கள்ட்ட சொல்றார், உங்கள் நிமித்தம் நீங்க பேசுனதும் இல்லாம என்னையும் பேச வச்சிட்டீங்க. ஆமென். நம்ம எல்லாம் சில காரியத்தை பேசிட்டு நான் பேசியிருக்க மாட்டேன் பிரதர், அவங்க என்ன அப்படி பேச வச்சாங்க பேச வச்சாங்க பேச வச்சாங்க. வாய் யாருங்க? நம்ம சம்மதிக்கவே மாட்டோம்ல. பழைய ஆதாமுக்குள்ளே இருக்கிறோம், புதிய ஆதாமுக்குள் வருவோமாக. என்ன பழைய ஆதாம்? நீங்க எனக்கு ஒண்ணு கட்டி வச்சீங்களே, ஏவாளாவது ஒரு கடி தான் கிடைச்சா ஆப்பிள, இவரு மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு நீங்க எனக்கு ஒண்ணு. சிலர் பார்த்துருக்கீங்களா, இது என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு அவ்வளோத்தையும். பழைய ஆதாம். புதிய ஆதாம் யார் தெரியுமா? நம் பாவங்களை அவர் தம்மேல் ஏற்றுக்கொண்டு.
எல்லாம் ஒன்னாலதான். அப்படி யாராவது உங்களை குற்றம் சாட்டினா, ஆண்டவரே பழைய ஆதாம பார்க்கிறேன் ஆண்டவரே, அவர்கிட்ட போய் சொல்லாதீங்க, அப்புறம் பழைய காயினையும் பார்க்க வேண்டி வரும். புதிய ஆதாம் யாரு தெரியுமா? தன்மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை நீதிமானாக்க தம்மை பாவமாக்கின என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மளால ஒரு காரியத்தை சகிக்க முடியலைன்னா நம்ம எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவோம். காரி பெண் தன்னை அற்பமா எண்ணுறத இவளால தாங்க முடியல. நேரா ஆபிரகாம்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் வைக்கிறான். அப்ப ஆபிரகாம் சொல்றார், ஏங்க பாரு, அவளுக்கு எஜமாட்டி நீதான், உனக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிக்கோன்னு சொல்லும் போது இவள் என்ன செய்கிறாள்? அவளுக்கு இருக்கிற ஸ்தானத்தை பயன்படுத்தி அவளை கடினமாய் நடத்துகிறாள். சாராள் கிட்ட ஆயிரம் நியாயம் இருந்தாலும் சாராள் இதை செய்தது தன்னால் சகிக்க முடியாததுனால. சகிக்க முடியாதவங்களிடத்திலிருந்து வெளிப்படுகிற செயல் ஏதோ ஒரு குற்றத்துக்கு உட்படுத்தும். ஆபிரகாம் கிட்ட ஆயிரம் நியாயம் சொன்னாலும் அது உண்மையான நியாயமா இருந்திருந்தா ஆபிரகாம் துரத்தி இருப்பார். ஆபிரகாம் மெதுவா அவர் குற்றத்துக்கு உட்படக்கூடாதுன்னு ஒதுங்கிட்டார். நீ பாத்துக்கோ, நீ பாத்துக்கோ, நமக்கு எதுக்கு வம்பு. ஆமே. சகிக்க முடியலைன்னா நமக்கு இருக்கிற ஏதோ ஒரு அதிகாரம், நம்ம வீட்டுல ஒருத்தங்களை சகிக்க முடியலைன்னா, ஆமா, நமக்கு அந்த வீட்டுல இருக்கிற ஸ்தானம் அவங்கள விட மேல இருக்குமானால் அவங்கள போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிரும். சொந்தக்காரங்க கிட்ட நமக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவர்களை கடினமாய், அதாவது அவங்கள துரத்துற அளவுக்கு, நம்மளை பார்த்தாலே அவங்க ஓடி ஒளியிற அளவுக்கு எதையாவது பண்ணிரும். இதெல்லாம் நம்மை அறியாமல் நம்மை ஒரு குற்றத்துக்கு உட்படுத்துகிறது. நாம ஒருத்தங்கள்ட்ட ஹார்டா பிஹேவ் பண்றது எது நிமித்தமா அவங்க யோசிக்கணும். எது நிமித்தமா பிஹேவ் பண்றோம்? இல்ல உண்மையிலே அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அது நிமித்தமா, இல்ல அவர்களுடைய செயலை நம்மால் சகித்து கொள்ள முடியாதது நிமித்தமா? என்னால சகித்து கொள்ள முடியலைன்னா என்னிலிருந்து வெளிப்படுகிற காரியம், செயல்கள் அதற்கு காரணமா இருக்கிறவர்களை காயப்படுத்தும் வண்ணமாய்தான் இருக்கும். இது ஒரு வகையில் பார்த்தால் பழி வாங்குதல். சகித்துக் கொள்ள முடியாதவன் நிச்சயமாய் பழி வாங்குவான். அப்படி செய்கிறதை விட நாம் குற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது வாக்குத்தத்தத்தை நஷ்டப்படுத்துகிறோமா? நஷ்டப்படுத்துகிறோம். நாட்களை நஷ்டப்படுத்துகிறோம், நன்மைகளை நஷ்டப்படுத்துகிறோம். ஏற்ற காலத்தில் சுதந்திரிக்க வேண்டிய காரியங்கள் ஏன் தாமதமாகிறது? சகித்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. அப்போ சகிக்கிறது நிமித்தமாக தான் நாம யார் என்பதை விளங்க பண்ணுகிறோம். நம்மால சகிக்க முடியலன்னா நாம் யார் என்பதையும் சகிக்கிறது நிமித்தம் நாம் யார் என்பதை விளங்க பண்ணுகிறோம் பண்ணுகிறோம். இது டெஸ்ட். பரீட்சை எழுதாதவங்களுக்கு அடுத்த நிலைக்கு போக முடியாது. பரீட்சை அட்டன் பண்ணணும், பரீட்சையில பாஸ் பண்ணணும். இனி ஆகார் பாருங்க, இவள் கடினமாய் நடத்தினது நிமித் நடத்தின செயல்னால அதை அவளால சகித்து கொள்ள முடியாதபடிக்கு அவள் என்ன செய்தாள்? ஆறு ஓடி போயிட்டா, ஓடி போயிட்டா. நம்ம சில சூழ்நிலைகளை விட்டு ஓடி போகிறோம். ஏன் ஓடி போகிறோம்னா நம்மளால என்ன செய்ய முடியல, சகிக்க முடியல. ஆகாரிடத்துல கர்த்தர் வந்து என்ன சொன்னார்? நீ நீ அங்க இருக்காதமானா சொன்னார். என்ன சொன்னார்? நீ அங்கே போய் அடங்கி இரு. சில காரியங்களை சகித்து தான் ஆக வேண்டுமானால் அங்க இருந்து தான் ஆகணும். ஆபிரகாம் நிமித்தம் இஸ்மவேலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நீ ஓடுனதுனால இஸ்மவேல் கிடைப்பான், ஆனா ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆபிரகாம் நிமித்தம் இஸ்மவேலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நீ அது வரைக்கும், அந்த நாள் வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும் நீ அடங்கி இரு. ஆண்டவர், நீங்களும் அவங்க சைடு தான் ஆண்டவர் நிக்கிறீங்க. எதை வச்சு ஆகாரு சொல்ற? எப்படி சொல்ற? ரைட், சாராள் உன்னுடைய எஜமாட்டி தான். ஆனால் அவள் என்னை பார்ப்பதற்கு முன்னே ஆகாரே நீ தான் என்ன பார்த்திருக்கிற. சாராள் ஆகார் விசுவாசிகளின் தாய் சாராள். ஆகார் அடிமை பெண், அதுக்கு மேல எந்த ஒரு அடையாளமுமே கிடையாது. ஆனா ஆமென், அவள் சகித்து கொண்டிருப்பதற்காக தேவன் தம்மை ஆமா எல்ரோயியாய் தம்மை காண்பிக்கிறார். அவர் சொல்றார், நீர் என்னை எல்ரோயி, என்னை காண்பவரே, என் கண்ணீர் துடைப்பவரே. சகிக்கிறவங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கிறார். ஒருவேளை உங்களை கடினமா நடத்துறவங்க உங்களை விட விசுவாச வீரர்களா இருக்கலாம், ஏன் பாஸ்டரா கூட இருக்கலாம், யாரா இருக்கலாம். ஆனா நீங்க சகித்து கொண்டிருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு தான் தம்மை காண்பித்து கொடுப்பார். அவர் அவ்வளவு இரக்கமுள்ள தேவன். அவருடைய அன்புக்கு அளவே கிடையாது.